இதே சென்னையில ஒரு பரோட்டா சாப்பிட வழி இல்லாம கஷ்டப்பட்ட நாட்களும் உண்டு அதே சென்னையில எல்லா பரோட்டையும் சாப்பிட்டு திரையில நம்மளை சிரிக்க வச்ச நாட்களும் உண்டு இன்னைக்கு அவர் ரெஸ்டாரண்ட்ல நம்ம எல்லாரும் பரோட்டா சாப்பிட்டு இருக்கோம் அந்த நாளும் உண்டு அந்த உழைப்புக்கான உண்மையான வெற்றி ஆரம்பிச்சிருச்சு இன்னும் பல வெற்றிகள் அண்ணன் பார்க்க போறாரு சீரியஸா ஒரு சினிமா ரசிகரா சொல்றேன் இந்த ட்ரெயிலர் பார்க்கும் போது இப்படி ஒரு சேஞ்ச் ஓவர் இதுக்கு முன்னாடி நான் பார்த்தது இல்ல அப்படி சூரியன் பார்க்கும்போது மெய்சில் இருந்தது சோ இந்த படம் ஒரு மிக படம் மிகப்பெரிய வெற்றி படமா அமையும் என்ற சந்தேகமும் இல்ல ஒரு நல்ல கைத்தட்டலுடன் ஹீரோ சூரியன் அவர்களை பேச வைக்கிறோம் இந்த ஒரு நேரத்தில் எல்லாருக்கும் வணக்கம் தம்பி ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியாரா ஒரே தம்பியா

சொல்லூடாது அமைதியா இருங்க அமைதியா இருங்க அந்த விடுதலைக்கு வந்திருக்கேன் சேது நான் மாமா ரெடி ஆயிடுச்சா இறக்கியாச்சா அப்படின்றாப்ல இந்த ஓட்ட இறக்கல மாமா இறங்கிட்டாங்க மாமா அதான் உண்மை மாமா ரொம்ப சந்தோஷம் இங்க வந்திருக்க நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன் என் அன்பு தம்பிக உங்களுக்கு ஒரு பெரிய நன்றியா தெரிவிச்சுக்கிறேன் வெற்றி மரணம் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை வர பட்டமெல்லாம் நான் உங்களுடைய நினைச்சுக்கிட்டே நம்பிக்கையோட இருக்கேன் கொஞ்ச இழுத்துட்டு போயிடுவாங்க அப்படின்னு ரொம்ப நன்றிங்க தம்பி மேடம் இருக்க கவர்மெண்ட் என்னோட குடும்ப உறுப்பினர் அத்தனை பேருக்கும் நன்றி சிறப்பு விருந்தா வந்திருக்கும் சினிமா முக்கியமானவங்க தலை சிறந்தவங்க என் அண்ணவங்க என் தம்பி இத்தனை பேரும் உண்மைக்கே சொல்றேன் எனக்கு ஒரு மாதிரி பதத்தமா இருக்கு இந்த மேடை எனக்கு திருப்பி இப்படி ஒரு மேடை எனக்கு அமையுமா இல்லை யாருக்கு அமைஞ்சிருக்குன்னு தெரியல அப்படி ஒரு மேடை இது இது இந்த மேடைக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா நினைக்கிறேன் இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு மரியாதையா இருக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப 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 நன்றி ரொம்ப சந்தோஷமா இருக்குது வெற்றிமாற இன்னைக்கு ஒரு கதை இங்க இருக்க இந்த விசில் இந்த சத்தம் இது எல்லாமே அவருக்கு மட்டும் சேரும் விடுதலைக்கு முன் விடுதலைக்கு பெண் அப்படின்ற இழைப்பாயிருச்சு இந்த அத்தனை அவரை சார்ந்த அவர் மேல எப்படி எங்க அண்ணன் ஆதரவு கேமரா வரப்ப அவங்க ஹஸ்பண்ட் தர்மா வச்சு பவுன்ஸ் பண்ணி ஆர்டிஸ்ட் மேல அடிப்பாங்களோ அதே மாதிரி இந்த வரை விசில் சத்தம் எல்லாமே வெற்றி மரண மேல பட்டுதான் என் மேல வரும் நான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றி இங்க ஒரு கதை நாயகனா இந்த மேடையில் எனக்கும் ஒரு பங்கு இருக்கு அப்படின்ட்டு நான் உரிமையோடு நிற்கிறேன்னா அது காரணம் நீங்க தானே நினைச்சு கூட பார்க்கணும் நானே நீங்க தானே நீங்க மட்டும் தானே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அதாவது நீங்க கொடுத்த இந்த விடுதலை படத்துல நீங்க கொடுத்த அந்த வாய்ப்புல அதுல கிடைச்ச அனுபவத்துல தானே இந்த கதை படமே உருவாச்சு அதுதானே உண்மை மறக்கவே மாட்டேனே ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே அடுத்து என் அன்பு மாமா சேது மாமா எப்பவுமே எந்த ஒரு நேரத்தை அதாவது இன்னைக்கு இருக்கிற அவர் இருக்கிற இடம் தெரியும் எல்லாத்துக்கும் இந்தியாவில் எந்த டீ கடையில் போய் வடை வாங்கி சாப்பிட்டா கூட அந்த பேப்பர்ல மாமா முகந்தா இருக்குது ரூவா நோட்ல எத்தனை மொழி இருக்கு அத்தனை மொழியில் நடிச்சு சாப்பிடல அவருக்கு ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவுக்கு இப்போ இன்னைக்கு இருக்க ஹீரோக்கள் உண்மைக்கு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் சந்தோஷமாமா உன்னுடைய பேசுறது எப்பவுமே நான் உன்னை பேசுறப்ப இது மத்தவங்க பேசுறப்பவும் நான் எங்க இருக்கேன் நீங்க எங்க இருக்க அப்படின்ற உணர்வை நீ யாருக்குமே கொடுத்ததே இல்ல யாருக்கும் அப்படி உணர்வை கொடுக்கவே மாட்டேன் எனக்கு அப்படித்தான் நினைக்கிறேன் ஒரு விஷயத்த நான் கேட்டா கூட டக்குனு ஓகே அது ஓகே தன்னிடா அடுத்த வாடா அடுத்த விஷயத்துக்கு வாடா அப்படின்னு அது மறக்க அடிச்சிருவேன் ஒரு சின்ன மீம்ஸ் வந்தாலும் ஒரு சின்ன வீடியோ வந்தாலும் எங்க வந்தாலும் உடனே அதை பார்த்துட்டு எனக்கு உடனே போன் பண்ணி நம்ம அந்த வீடியோ பார்த்துட்டேன் டே ரொம்ப நல்லா இருந்துச்சுதா டேய் அந்த இடத்துல நீ பேசுனா ரொம்ப பக்குவமான பேச்சுடா அந்த பேச்சு அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுதா அழகுடா அழகுடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன் இதுக்கான ஆடியோக்கு நீ வரணும் மாமா நான் கேட்கிறப்ப கூட டக்குன்னு மாமா இருபத்தி தொழில்நுட்பம் நான் வந்துருவேன்டா ஓகேடா நீ சொல்ல மறந்துட்டேன்டா ஒரு வீடியோ ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸசைஸ் அது நம்ம ஜிம்முக்கு போறதுக்கு அது ஒன்று விருப்பம்டா நீ போவாங்க கொடுப்போம் ஆனா ஒரு எச்எஸ்எஸ் வீடியோ ஒண்ணு நல்ல ஒரு நல்ல வீடியோ ஒண்ணு பார்த்தீங்கன்னா அதை நான் உனக்கு நான் அனுப்பிட்டு நீ பாரு அப்படின்னு சொன்ன அப்படி ஒரு ஒரு நண்பன் மாமா அதுக்கப்புறம் தான் ஹீரோ அது எப்பவுமே விட்டு கொடுக்காம எனக்கு எல்லார்த்தையும் இருக்கு மாமா ஐ லவ் மாமா ரொம்ப நன்றி மாமா எங்க என்ன சசிகுமாரனே உண்மைக்கு டேரக்டர் சார் சொல்ற இந்த கதை எல்லாம் ரெடியானதுக்கு அப்புறம் சசியன் இருந்த நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னு சந்தோஷம் எல்லாத்துக்குமே சார் சொன்னோன்னு எனக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப மகிழ்ச்சி எப்படி மட்டுமே தயக்கம் குமாரி இருந்தாரு சார் எப்படி நான் சொன்னேன் கேட்டு பழக்க வழக்கத்துக்காக மதுரைக்காரங்க கொலை கூட பண்ணுவாங்க நண்பனா இருந்த இதான் மறந்துடுவேன் போயிட்டு இருக்குதா புத்தனை நண்பனாக இருந்தா செத்தானு சொல்லக்கூடாது மாதிரி கூப்புறவு நண்பனாக இருந்தா பாகிஸ்தான் பார்டர் வந்து என்ன வேணும் என்ன பண்ணி கேட்பாரு எங்க அண்ணன் அப்படின்னு சொல்லுவாரு கண்டிப்பா செய்வான்னு சொன்னி அப்படியே நல்லா இருக்கு இதே போல உள்ள நீங்களே போய் கேட்டுருங்க அப்படின்ட்டாப்ல சார் அண்ணன் அண்ணன் நான் மட்டும் குடும்பமா போய் மொத்தமா கேட்போம்னே இல்ல சார் நீங்க முன்னாடி போய் கேளுங்க இல்ல புழுச வெட்டுக்காக இருப்போங்க அதுக்கப்புறம் நான் என்ன பின்னாடியே வரேன் அப்படின்றாரு அப்ப வெற்றி அணைக்கு வந்து சொன்னேன் வெற்றி நான் அதான் சொன்னாரு கிடைச்சா அதை விட இது எதுவுமே இல்லை ஆனா அவர் எப்படி பண்ணுவாரு அப்படின்றாரு என்ன முயற்சி பண்ணி பார்க்குறேன் அப்படின்றோம் அப்போ எல்லாமே சேர்ந்து டேரக்டர் ஈரா சாரவன் என்கிட்ட போய் கேட்டோம் அவர் அப்படியே அண்ணன் கேட்பம் அப்படின்றாரு அண்ணே கேளுங்க அண்ண்கிட்ட பாசிட்டிவாக வந்தால் எனக்கு ஃபோன் அடிங்க நெகட்டிவாக வந்தால் குமார் அண்ணன் அடிங்க அப்படின்ட்டு ரொம்ப ஆசைப்படாது அவர்தான் அப்படின்னு ஓகேன்னு சொல்லிட்டு பேசிட்டு உடனே லைனில் வந்துட்டாரு அண்ணன் என்னாச்சு நேட்டே இல்லைன்னு அண்ணன் ஓகே ஏன் டயங்கிறேன் அவனுக்கு தானே பண்ணுறேன் நான் கண்டிப்பாக பண்ணுறேன் டாக்டர் சார் எப்போ ஃப்ரீயாக பண்ண சொல்லுங்க கதை கேட்பான் நான் கண்டிப்பா பண்றேன்னு அவர்கிட்ட சொல்லிருங்க சரவணன் என்கிட்ட சொல்லிட்டாரு அவரு என்கிட்ட சொல்லிட்டாரு சும்மா பார்மன்ற கதை கேட்டார் அவரு கேட்டு ரொம்ப சூப்பராக இருந்தாரு குமாரன் அண்ணன் சசிகுமார் சொன்ன மாதிரி திரும்பி குமாரன் கூப்பிடலாம்னு பின்னாடி பார்த்தா பல தட்டாது இது விலைக்கு விளைக்க வளைக்குன்னு போய் டக்குன்னு டட்டை ஆளை கூப்பிட்டு எங்க இருந்து அந்த கேமரா மேல வந்தாங்க தெரியல எங்க வச்சிருந்தாங்க தெரியல டக்கு டக்குன்னு கூப்பிட்டு போட்டோ கொடுத்தானே வெளியில் ட்விட்டர்ல போட்டுலாமான்னு இருங்க கொஞ்ச நேரம் இருங்க என்ன அவர் நம்மள்தான் வந்து பார்த்தாங்களா நம்ம தான் ஓகே சொன்னோமா அப்படின்னு பஸ்ட்டு யோசிக்கிட்டுங்க அதுக்கு நினைவிக்க வரலங்க எங்கள் அண்ணன் அதுக்குள்ள எல்லாம் நியூஸ் கொடுக்க பார்க்குறேங்க இல்லைங்க டக்கு சூட்டை ஒரு கொடுத்து விட்டுருவோங்க நியூஸ் ஆக்கிடுவோங்க ரொம்ப நன்றினேன் இன்னைக்கு நான் ஒரு காமெடியான இப்போ வரைக்கும் நான் வந்து வெற்றுமாறான விடுதலைக்கு முன் வரைக்கும் என்ன ஒரு ஒரு நிகழ்ச்சியின் நடிகை நான் இருந்தேன்னா அதுக்கு முக்கிய பங்கு கண்டிப்பாக இந்த இயக்குனர் எல்லாத்துக்கும் இருக்கும் அதே நேரத்தில் எங்கள் அண்ணன் சசிகுமான் உங்களுக்கும் சமுத்திர கல்யாணனுக்கும் அந்த பங்கு நிறையாவிருக்குன்னு நான் சொல்லுவேனே எந்த நேரத்துல நிறைய படங்களை நான் உங்க எங்க கன்னியான பாடி லாங்குவேஜ் அவ்வளோ பண்ணுவேன் அவரு சொல்லி கொடுத்துருக்காரு எனக்கு நீங்க வந்து இந்த படத்துல கடன் படத்தை நிக்கிறப்ப கூட கதை நயனை விட நான் நின்றுக்கலானே ஆனா நான் சுந்தர பாண்டியன் ஒர்க் பண்ற மாதிரி தானே எனக்கு இருந்துச்சு நான் போராளி படத்துல ஒர்க் பண்ற மாதிரி தானே நான் பார்த்தேன் எனக்கு எப்பவும் நீங்க அப்படி தானே ரொம்ப நன்றிங்க இந்த படத்தை மேலும் மேலும் ஒரு ஒரு நல்ல படமா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு ஸ்ட்ராங்கா எனக்கு ஒரு ஒரு இடத்த கிடைக்கும் நம்புறீங்க அதுக்கு ஒரு காரணமா நீங்க இருப்பீங்கன்னு எப்பவுமே இருப்பீங்கன்னு ரொம்ப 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 நன்றிங்கண்ணே என் அன்பு தம்பி என் செல்ல தம்பி சினிமாவுக்கா மட்டும் என் நண்பன் இல்லாம சினிமா நிகழ்ச்சி என் குடும்ப நிகழ்ச்சியா இருந்த நிகழ்ச்சி இருந்தாலும் எல்லா இடத்துலயும் வந்து நான் தம்பி அப்படின்னு சொல்லி என்னையும் சந்தோஷப்படுத்தி என் குடும்பத்தையும் சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்காப்புல உண்மைக்கு அது வந்து தம்பி சொம நட்பு கிடையாது அது என் கூட பிறந்திருக்க கூடாதா அப்படின்ற நான் நினைப்பேன் அப்படி ஒரு தம்பி என்னை விட இன்னும் என் குடும்பத்தை ரொம்ப பிடிக்கும் என் தம்பிக்கு எல்லாத்துக்கும் எனக்கே தெரியாமல் என் குடும்பத்தை அப்பப்ப பேசிக்கிட்டு இருப்பாப்புல ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி தம்பி சொல்ற மாதிரி விடுதலை படம் கிடைச்ச உடனே அந்த வாய்ப்பு வந்து என் ஓய்வு சொல்லிட்டேன் சொன்னதுக்கு அப்புறம் நான் தம்பி தான் சொன்னேன் தம்பி அவ்வளவு சந்தோஷப்பட்டாப்ல என்னன்னு சொல்றேன் ஆமா தம்பி அண்ணன் சூப்பர் சூப்பர் தம்பி தம்பி சொல்ற மாதிரி ஓகே தம்பி வண்டி அதுக்கப்புறம் என்ன தம்பி பண்றது பண்டிய கிட்ட உள் போச்ச தம்பி டிவி ரெண்டு மூணு இருக்கு தம்பி என்ன தம்பி பல்லாண்டு இருக்காருங்க போயிட்டு நீங்க வந்து இந்த காமெடி அதுக்காக வேற ஒரு நடிகனா நீங்க வெளில வருவீங்க ஒரு பெரிய பரிமாணமா இருக்கும் அதுவே உங்க சினிமாவில் உங்க ரொம்ப தூரத்துக்கு கூட்டி போகணும்னே ஆனா இந்த வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கலனே கிடைக்கலே கன்ஃபார்ம் கேட்டாப்ல தம்பி நான் பேசிட்டு தம்பி கன்ஃபார்ம் தான் தம்பி வரைக்கும் கன்ஃபார்ம் தான் சொல்லியிருக்காரு என்ன இதில் சந்தோஷமா சொல்லுங்கண்ணே அதுக்கப்புறம் தான் தம்பி யோசிக்கிறேன் பிச்சு புடிவேன் பெருசா அவுட்லயே இருக்காதுங்க தூப்பணும்னு சொன்னாப்ல அதே அதுக்கப்புறம் கேட்டேன் தம்பி அப்புறம் காமெடிக்கு வளர்க்கும் போல நம்ம பரவாமல தம்பி அது நமக்கு உண்டு இல்லை அப்படின்னு கேட்டேன் சப்ஜெக்ட் கேக்குறது கிடையாது அப்படின்னாப்ல இல்ல என்ன தம்பி நீங்கதான் சொன்னீங்கன்னு சொன்னீங்க அப்புறம் வருவீங்க அப்ப ஓப்பனிங் எனக்கு ஒரு சாங் தம்பி கேட்பீங்க அப்ப ரெண்டு பண்ணுவீங்க சாங்கும் சாரி என்ன தம்பி இந்த ஆரம்பிச்சுட்டீங்கல்ல இதைத்தானே அப்பேட்டு டவுட் பட்டு நீங்கள் கரெக்டா போயிருவீங்க தம்பி இப்போவும் சொல்றேன் தம்பி நான் வண்டியை வண்டி கரெக்டா போயிருந்த தம்பி ஒரு வேலை போயிட்டு ஒரு அட்ரஸ் கேட்க சொல்லுவாங்களே இப்படி போங்க பைபாஸ்ல போங்க ரைட்ல ஒரு ஒத்தேடி பாதை வரும் அதுக்குள்ளே போயிட்டே இருங்க கொஞ்ச தூரம் கொஞ்சம் பயமா கொஞ்சம் தான் இருக்கும் கொஞ்சம் மோசமான பாதை தான் கொஞ்சம் தள்ளி போயிட்டு ஒரு ஸ்ட்ரீட் லைட் வரும் அங்க ஆளுங்க அதை கேட்டு ஓடிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி அந்த மெயின் ரோட்ல போயிட்டு ரைட்டு திரும்பி அந்த அட்ரஸ் சொல்லிவிட்டோம் எங்கன்னா வெற்றி மாறனே நான் இதுவரை கூட்டி வந்துட்டேன் இதுக்கப்புறம் நீ ஓடிடுற அப்படின்ட்டாரு புகைத்தைகள் மோசமான பதவியா தான் இருக்குன்னு நினைக்கிறேன் ஆனா தாண்டி நீங்க டக்குனு அந்த பயம் கொடுக்காம எனக்கு அடுத்தடுத்து சப்போர்ட் பண்ணி தள்ளி விட்டுட்டே இருக்கீங்க ஒருவேளை அந்த ஸ்ட்ரீட் லைட்ல திரும்பி பார்த்து அங்கிட்ட எவன் ஆள் இல்ல அங்க லைட்டு கேட்டு ஆஃப் ஆயிடுச்சுனால் திரும்பி திட்டு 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 திரும்பி ஓடியாருவேன் அந்த பைபாஸ்ல எஸ்கேண்டு ஒரு டிராவல்ஸ் வருமே அந்த டிராவல்ஸ் வரும் டிராவல் படியில ஏறி தம்பி பிரேக் பிடிக்கலே வண்டி நேரம் போயிருச்சுனே அப்பதான் சொன்னா நடக்கவே நடக்காது தம்பி முடிஞ்ச அளவுக்கும் தம்பிட்டு வந்தாலும் நான் சொல்ல எப்பவுமே அந்த தம்பி சொல்லுவாப்புல ஆனா எந்த இடத்துக்கு போனா உங்களுக்கான கதை கண்டிப்பா அமைஞ்சா நான் கண்டிப்பா நம்ம ரெண்டு பண்ணுவோம்னு சொன்னாப்புல கண்டிப்பானே எங்க அண்ணன் வெற்றிமானம் கொடுத்த பாலையிலயே போய்கிட்டே இருக்குன்னு ஒரு இல்ல எப்படி இருந்தாலும் தம்பி பாத்துங்க தம்பி ஒரு பஸ் ரெண்டுக்கே இருக்கு தம்பி அந்த பஸ்ஸுக்கு எனக்கு இங்க வந்துட்டாங்கயா உங்களுக்கு அதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு உங்களுக்கு அப்படியே ரூட் ஏதாவது டவுட் இருந்தா கூட உங்களுக்கான ரூட்டை நீங்களே அமைச்சுக்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும் அப்படியே இது எதுவுமே இல்லைனாலும் நாலு ஹோட்டல் இருக்கு அந்த நாலு ஹோட்டல் நாற்பது ஹோட்டல் ஆக்குங்க தம்பி நன்றி நன்றி தம்பி அது மட்டும் இல்லாம அதே மாதிரி கூப்டாப்ல கூப்டான வாங்கினா கூப்டு கொட்டுக்காலு ஒரு படத்தை கொடுத்தாப்புல கொடுத்து நீங்க கதை நாயனாவே இருங்கன்னு சொன்னாப்ல இன்னைக்கு அந்த படம் உண்மைக்கு ஒரு பேக்கேஜா போட்டு வெளிநாட்டுக்குள்ள அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க தம்பி வினோத் மூலமா இன்னைக்கு அங்கங்க எங்கெங்கேயோ போயிட்டே இருக்குது இன்னும் மேப்ல பாக்காத கண்ட்ரில நிறைய இருக்கு தம்பி நாலு கட்சி வெளிநாடு போறா பிள்ளையா மாட்டாங்க தம்பி எல்லாரும் சுத்தி இருந்து அதுதான் நினைக்கிறேன் இந்த வினோத்தை பத்தி சொல்லலே வெற்றுமன் அன்னைக்கு வந்து நான் ஷூட்டிங் ஸ்பாட்ல சொன்னேன் அண்ணன் இந்த கொட்டுக்கான ஒரு படம் கமிட்டா இருக்குன்னு எப்படின்னு மற்ற படம் சில படங்கள் ஐடியா கேப்பேன் ஓகே சரி பண்ணுங்க கொஞ்சம் வெயிட் பண்ணலாமே விடுதலை பரவாயில் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஒருவேளை ஒரு நல்லா அமைஞ்சிருச்சு அடுத்த உங்களுக்கு நல்ல லிஃப்ட் கிடைக்குன்னு சொன்னாங்க அண்ணே அந்த வினோத் படம் எதுன்னு சொன்னேன் தயவுசு அவனை மிஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொன்னாரு அண்ணே அவனை மிஸ் பண்ணிடுறாங்க அவன் சிறந்து இந்தியாவுக்கு முக்கியமான இயக்கம் அதை ஒருத்தன் வருவான்னு சொன்னாப்ல கண்டிப்பா அந்த தம்பி வருவார் நான் நினைக்கிறேன் ரொம்ப ரொம்ப எங்க அண்ணன் சமுத்திர கண்ணே அண்ணன் தான் அண்ணன் தான் அது அதுக்கு வார்த்தையே கிடையாது அண்ணன் அதே மாதிரி உள்ளது ஆசைப்பட்டேன் எல்லாருமே பேசினாங்க வளக்கம்ப எங்கிட்ட பேசுவாங்க டேரக்டர் பேசுவாங்க அண்ணன் அவள பிஸியா இருப்பார் ஏன்னா அண்ணனுக்கு போன் பண்ணால யாரும் ரைட்டு அண்ணன் ஆந்திராவில இருக்காரு அண்ணன் இந்தியில இருக்காப்புல இப்படி அங்கிட்ட தெரியும் அண்ணன் எங்க இருக்கான்னு தெரியும் இவங்க எல்லாரும் ஃபோன் பண்ணி பேசுவாங்க இருக்க டேட் சொல்லுவாங்க நான் பின்னாடி கொல்லை பக்கம் நான் பண்ணுவேன் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் அவங்க பேசிட்டு பேச கொஞ்சம் வந்துருங்கண்ணா வந்துருங்க கடைசியா ஓகேடா ஓகேடா கேட்டு சொல்றா அவங்க பேசட்டு கன்ஃபார்ம்டா வர்றேன் அப்படின்றது நன்றி இப்ப இல்லன்னு எப்பவுமே எங்களுக்கு அண்ணன் தானே ஸ்கிரீன்ல மட்டும் இல்லனே வெளியிலயும் எங்களுக்கு நீங்க எப்பவுமே அண்ணன் தானே நாங்க அன்பான ஒரு டாச்சவங்க கொடுத்தாலும் நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கண்ணே நீங்க இருந்தாலும் எங்களுக்கு மரியாதையா நான் நினைக்கிறீங்க ரொம்ப நன்றிங்கண்ணே செந்தில் குமார் சார் வடிகரிசம்மா உண்மைக்கு நீங்க இவ்வளவு பெரிய ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் நீங்க இங்க வந்து இன்னைக்கு எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து நீங்க அவ்வளவு பேர் எல்லாருக்கும் நீங்க ஒரு நல்ல ஒரு விதமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க அதுக்கே நாங்க உங்களுக்கு கையெழுத்து கும்பிடணும் உங்க கூட சரி நடிச்சு பெருமையா இருக்குமா இந்த நேரத்து இன்னைக்கு ஒரு பத்து டைலாக் கொடுத்தா கூட பக்கத்துல அஸ்தான் எடுத்து கோட் எடுத்து பத்து பேர் உட்காந்து பத்து பேர் பின்னாடி எடுத்து கொடுக்க வேண்டியதா இருக்குது இப்ப நீ வந்து இந்த முதல்ல நீ எடுத்து எடுத்துக்கூடு மூணாவது நீ எடுத்துக்கூடு அப்படின்ற நேரத்துல ஒரு பக்கம் டைலாக் கொடுத்தா கூட நல்லா உன்னிச்ச கவனிப்பு ஒரு பக்கம் நேரம் அப்படியே வாங்கிட்டு அப்படியே பேசிட்டே இருப்பீங்க வந்து நீங்களும் அசால்ட்ட பேசிட்டு போயிருவீங்க அதான் உங்க அனுபவமா அது இவ்வளோ நீங்க சினிமாவில் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு அனுபவமா அதெல்லாம் நான் பார்ப்பேன் அப்பா என்னது அப்படின்னு நன்றிங்கம்மா நீங்க நடிக்க வந்த மட்டும் இல்லமா உண்மைக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதமா எங்களுக்கு நீங்க அத்தனை பேருக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் கொடுத்தீங்க நம்ம நன்றிங்கம்மா துணை அண்ணன் ஏன் நான் அந்த படத்துல துணையான கிட்ட போய் நான் கமிட்டானே அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது நான் பாருங்க இப்ப கட்டு கதை நான் கதை நயனா நினைச்சதுக்கு ஆசைப்படுறேன் நான் கதாநாயகம் வேண்டாம் பெட்ரோல் நமக்கு நமக்கு நினைக்கிறேன் இந்த படத்தை விடுதலைக்கு முடிச்சு நான் அப்ப வெளியில போனேன்னா வேற டேட்டா போறப்ப கண்டிப்பா என்ன பற்றி அவங்க தெரியாது அவங்க என்னோட கதாநாயகமா தான் பாப்பாங்க சார் ஒரு என்ட்ரி சார் வந்து கால் வைக்கிறேங்க சார் கம்பரசில் அடிக்கிறாங்க சார் தூச்சி ஒரு லெக் அப்படி ஓபன் பண்றீங்க சார் முடிஞ்சு போச்சு சூரிய ஊருக்கு போயிட்டேன் அப்படின்ட்டு சரி அப்ப நம்ம அந்த ஒரு ஹீரோவை நம்ம பாத்துற கூடாது அப்படின்றப்ப ஏன்னா ஆனா பட்ட தனுஷாரே ஒரு இதுல சொல்லியிருப்பாரு நம்ம எல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பிடிக்காது பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்வாரு என்னையெல்லாம் எல்லாம் பார்க்க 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 பார்த்துக்கிட்டே இருக்கணும் அப்பதான் பிடிக்கும் ஆனா அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்றத யோசிச்சு பார்த்தோம் சுரேஷ் செந்தில்குமார் நாலு படம் பண்ணு ரெண்டு எஸ்கே ரெண்டு தனுஷ் சார் நாலு படம் பண்ண ஒரு இயக்குனர் விடுதலை படத்தை ஷூட்டிங் ஸ்பாட்ல வெற்றி கூட ஒரு லாஸ்ட் அஸ்டண்டே மாதிரி ஒர்க் பண்றாரு அஸ்டண்டே அவ்வளவு ஒர்க் பண்றாரு அந்த அனுமதி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்புறம் அவங்க ஸ்கூல் வேலை நம்ம சப்போஸ் அங்க போய்ட்டோட நம்மளை நம்மளை விட விட மாட்டாங்க நம்ம வெற்றி என்ன மானிட்டு அவங்க நம்மளை பாத்துக்கிடுவாங்க நம்மள ஹீரோ மாதிரி வச்சிட மாட்டாங்க நம்மளை கரெக்டா கண்ட்ரோலை நம்ம மீட்டர் எவ்வளவு எவ்வளவு எந்திரிக்கணும் எவ்வளவு கோபடணும் அப்படின்னு எல்லாரும் எவ்வளவு நம்மளை கரெக்டா கண்ட்ரோல வச்சுக்கிடுவாங்க அப்புறம் நம்ம அதை விட்டு மீடியாம இருப்போம் நம்ம கொஞ்சம் தக்க வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு மனசுல என்ன அவர்கிட்ட போயிட்டு அந்த நீங்களே எங்க வேணும்னு நாங்களே முடிவு பண்ணுவோம் அவர் எங்களுக்கு நானும் பிடிச்ச எல்லாமே சேர்ந்தானே கொஞ்சம் சேஃப்ட் இந்த வெற்றி சார் பக்கத்துல நம்மளை கொஞ்சம் விடுதலை பத்தி சென்று என்ன பார்த்துருக்காரு கண்டிப்பா அவர் தெரியும் நம்ம அத்தி மீறி நம்மளை பண்ணிட மாட்டாரு அது அதனால ஒரு ரெண்டு மூணு படத்தை நம்ம கொஞ்சம் போய்க்கணும் அப்படின்ற செலக்ட் பண்ணி போனது ரொம்ப நன்றிண்ணே அதே மாதிரி எனக்கு கரெக்டா எனக்கு எவ்வளவு வரணுமோ அதை கரெக்டா பண்ணிருக்கீங்க சில எனக்கு கொஞ்சம் டவுட் வரும் அதை கேட்பேனே ஆனா நீங்கள் டக்குன்னு எஸ் ஆர் சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு வந்துடுவேன் ஆனா நீங்க ஒரு நியூட்ரலா ஒரு பேச வச்சுக்கிருவீங்க அதை கண்டுபிடிக்கவே முடியாது எங்களால நான் ரூமுக்குலாம் வந்துட்டா எஸ் சொல்லிட்டாரா நோ சொல்லிட்டாரா எதுவுமே தெரியல அதனால இந்த திருப்பி வந்து கேட்கறது அதனால ஒன்பது பேர் ரொம்ப அப்படின்னு நீங்க அங்கேயே ஓப்பன நல்லா வரும் கிளம்புனே நான் பாருக்கு பேசாம வந்திருப்பேனே ரொம்ப நன்றிங்கண்ணே ஒரு ஹீரோ நீ ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த படம் முடிகிற வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சின்ன இஷ்யூ கூட அவங்க மேல வந்ததே கிடையாது அவ்வளவு கரெக்டா வந்து தமிழ் சூப்பரா பேசுறாங்க எனக்கு அவங்க லென்த் டைலாக பேசிடுவாங்க எனக்கு ஒரு மாதிரி ஒரு நிமிஷம் ஃபோன் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு கொஞ்சம் மனப்பாடம் மட்டும் ஓடியா தருவேன் இந்த பொண்ணு கரெக்டா போய் நம்ம ரெண்டு டேக் போயிட்டு அசிங்கமா ஆயிருமே அப்படின்றக்காக சூப்பர் கரெக்டான ஒரு ஹீரோயினு உங்களுக்கு நிறைய பேர் இருக்க வாழ்த்துக்கள் பிரியடா உங்களுக்கு சின்ன புடிங்கடான்ற மாதிரியே இருக்கும் பிரியடா இன்னைக்கு ஒரு யூடியூப்ல எங்க பாத்தப்பாங்க அவ்வளவு இருந்தாங்க உங்களுக்கு நீங்க இந்த படத்துல வந்து எங்களுக்கு சந்தோஷம் இங்க முக்கியமான சிறப்பு வந்திருக்கும் அம்பேத்குமார் அவர்களுக்கும் ஸ்டார் செந்தில் அவனுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறீங்க நான் அண்ணே நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் குமார்னுக்கு உயிரே வந்துச்சு ஆமா அவர் நீங்க தைரியமா வந்து இந்த ஸ்டேஜ்ல உட்காந்துருக்காருன்னா நீங்க அவர் ஒரு சமயத்துல நடந்த மீட்டிங் தானே தமிழ்நாடு தேர்தல்களை அண்ணந்த வாங்கியிருக்காரு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணிடுங்க நல்லா வரணும் ரொம்ப நன்றிங்கண்ணே ரொம்ப நன்றிங்க நம்பேத்தனே ரொம்ப நன்றிங்கண்ணே பிரதீப் பிரதர் எடிட்டர் பிரதர் உண்மைக்கு நான் அப்பப்போ ஃபோன் பண்ணி கேட்பேன் நீங்க கரெக்டாக சொல்லிடுவீங்க படத்தை பத்தி எல்லாமே நீங்க சொல்லிட்டு இருப்பீங்க ரொம்ப நன்றிங்க பிரதர் தேங்க்யூ பிரதா எனக்கு அது ஒரு ஆர்வம் ஒரு நடிகனுக்கு எப்படி வந்திருக்கு நம்ம கரெக்டாக இருக்கா பட ஆர்வம் உங்களை கேப்பேன் நீங்க அவ்வளவு பிஸியா இருப்பீங்க இருந்தாலும் பண்ணி சொல்லுவீங்க என்கிட்ட ரொம்ப நன்றி பிரதா சினேகண்ணே ரொம்ப நன்றிங்க நீங்க ஃபர்ஸ்ட் கொடுத்த நீங்க ஸ்பீச்சே வந்து உண்மைக்கு எனக்கு ஏன் இடத்துல இருந்துச்சு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சுனே கண்டிப்பா அந்த வாக்கு எல்லாம் உண்மையா இருக்குமே நான் கூட என்ன பார்த்தேன்னா பத்து பேர் வருவாங்க நினைக்கிறேனே ரொம்ப பிரதர் சாங் ரொம்ப சூப்பர் பிரதர் படத்துல அதுக்கப்புறம் தேங்க்யூ மாஸ்டர் தேங்க்யூ ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாஸ்டர் விடுதலை வேற மாதிரி ஒண்ணு இது பண்ணேன் இதுல கொஞ்சம் அடிக்க மாட்டா இருந்துச்சு என்ன ஓ இதுக்கு மேல போன கதை தெரிஞ்சிருமோ ஓகே தேங்க்யூ மாஸ்டர் ரொம்ப நன்றிங்க மாஸ்டர்

ஆனா ஏன்னு இல்ல நான் பேசவே மாட்டேன்னு அவ்வளவு பெரிய கேமராமேனு நான் கடவுள சிவன் எவ்வளவு படம் இருக்கு நீங்க நீங்க பாக்காத நடிகர்களா நீங்க பாக்காத மைக் காண்டி இல்ல நான் பேச மாட்டேன் நமக்கு முன்னாடி ஆயிரம் பேர் உட்காந்துருப்பாங்க ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணுன்னு வச்சா கூட ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் கண்ணு இருக்குது ரெண்டாயிரம் கண்ணு என்னவே பார்க்கும் அப்படின்னாரு அண்ணே ஒரு ஆளுக்கு ரெண்டு கண்ணு இருக்கட்டானே செய்யும் ஆயிரம் பேர்னா ரெண்டாயிரம் பேர் பாக்குற மாதிரி தானே இருக்கேன் இல்ல இல்ல எல்லாருமே என்னவே பார்ப்பாங்க அது எனக்கு பதட்டமா இருக்குது நான் ஒரு ஆபீஸ்க்கு போயிட்டு அங்க ஒரு இருபது செப்பல் இருந்தா கூட உள்ள போக மாட்டேன் ஓடியாந்துருவேன் ஏன்னே அப்போ இருக்காது செப்பரப்பாருக்கு ஒழிச்சு வச்சுட்டாங்க உங்களை கூப்பிட முடியும் இல்லை இந்த எனக்கு செருப்பு கிடந்தாலும் அலர்ஜி நான் தனியாக இருந்தால் இன்னும் பேசவே மாட்டேன் என்றாது இப்போ ஏதோ எழுதி வச்சிருக்காரு பேச போகிறாருன்னு நினைக்கிறேன் நீங்கள் பேசிருக்கண்ணே ரொம்ப நன்றிண்ணே இந்த படத்துக்கு பின்னாடி ஒர்க் பண்ண அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நிறையா பேர் ஒர்க் பண்ணிங்க அஸ்டன்ட் ஆக்டர்ஸ் அவ்வளோ பேருக்கும் ரொம்ப நன்றி கேமராமே எல்லாருக்கும் நன்றி ராமச்சந்திரனே நீங்கள் எடுத்த அந்த போட்டஸ்டில் தானே எங்களுக்கு வந்து ஃபோட்டோ அக்கௌண்ட் எடுத்து கொடுத்தீங்க ரொம்ப நன்றிண்ணே ரொம்ப நன்றிண்ணே ரெண்டு படத்துக்கு அத்தகைய நண்பர்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி கொஞ்சம் நேரத்தை எடுத்துக்கிட்டு தேங்க்யூ தம்பிகளா அன்பு தம்பிகளா தேங்க்யூ தம்பிகளா லவ்யூ தம்பிகளா பார்த்து பத்திரமா வீட்டுக்கு இல்லாட்டா வீட்டுல இருந்து இதே மாதிரி கட்டுவாங்க என்ன பார்த்து கவனமா வீட்டுக்கு போங்க தேங்க்யூ தம்பி தேங்க்யூ குமாரண்ணே சாரி யார்த்தே முடிஞ்சு வச்சு நல்ல வேலைக்கு சம்பளம் கொடுத்த மோசனை விட்டேனே யா ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணே நானும் குமாரன் எனக்கு நடிகன் ஆனதுல இருந்து இப்ப வரைக்கும் என்னுடைய மேனேஜர் அவருதான் பதினாலு வருஷமே எனக்கு மேனேஜர் அவருதான் அவர் வந்து இப்ப வந்து எனக்கு ஒரு கதை நாயனா என்னை வச்சு படம் எடுத்துட்டு இருக்காரு ரொம்ப நட்பு தாண்டி ஒரு அன்னை மாதிரி எனக்கு நல்ல கட்டமை எல்லாம் இருக்காது என்னன்னா வேற ஒரு மேனேஜர் ஆரம்பித்தா எல்லா படத்தையும் வளர்ச்சி போட்டு எனக்கு நிறைய சம்பாதிக்க நினைப்பாங்க அவர் என்னை ஆரம்பத்துல இருந்து என்னை அப்படி விடவே இல்லை அவர் ஆரம்பத்துல இருந்து என்னை ஒரு படம் சொல்லுவாரு அன்னை பண்ணலாம நாமே கேட்பேன் ஓகேன்னு ஒத்துக்கிட்டா அவருக்கான சம்பளம் வருவாரு இல்ல வேண்டாமனே அந்த காசு அவர் மனசுல வைக்கவே இல்லை அதனால நான் காமெடினா இருக்கிறப்ப கூட பதவி நிறைய படம் நான் பண்ணவே இல்லை நான் கொஞ்சம் செலக்டிவாக பண்ணிக்கிட்டே இருந்தேன் அது எல்லாத்தையுமே காரணம் அவர் ஒருவேளை நான் மற்ற காமெடி ஆக்டர் மாதிரி நான் ஒருவேளை நான் ஹீரோவா நான் அங்கிட்ட நிறைய படம் பண்ணியிருந்தேன்னா ஒருவேளை நான் கதை நான் நிறைய படம் பண்ணியிருந்தேன்னா வெற்றி என்னனுக்கு நான் பிரசா தெரிஞ்சிருப்பேன் என்னன்னு தெரியல அப்ப நான் அது பண்ணாம இருந்து நான் அப்படி இருந்ததுனால தான் ஓரளவுக்கு படிக்கிறதே சொல்லிடுங்க நீங்க இது என்ன இது கண்டுபிடிக்க லென்ஸ் வேணும்னே அதனால ரொம்ப நன்றினே ரொம்ப நன்றினே கடைசியில் பேசலாம் இருந்து அதுக்கு கூட நீங்கள் பிட்டு பேப்பரை கொடுத்துட்டீங்க நான் கடைசியாக பேசியிருப்பேன் மியூசிக் டேரக்டர் ஊன் சங்கராஜா தேங்க்யூ பிரதர் இந்த இதுக்கு என்னோட முதல் மேடை இந்த மேடைக்கும் நீங்கள் தான் விழா நாயகன் என்னோட முதல் மேடைக்கும் அப்பா தான் விழா நாயகன் இசைஞானி இளையராஜா ஐயா இது ரெண்டு ரெண்டு படமும் அப்பா அப்ப இதை விட எனக்கு அதை கொடுப்பான எதுவுமே இல்லை அது ரொம்ப நன்றிங்க பிரதர் இந்த படத்துல உண்மைக்கே ஹீரோ இவன் தான் அண்ட்ரஸன் எதுக்காக சொல்ல வர இவன் தான் இந்த படத்துல ஹீரோ இந்த படத்தை பின்னி பிரிச்சு எடுத்துக்கிட்டா எக்ஸ்ட்ரா தரியான ஒரு அவர்க் பண்ணியிருக்காரு தேங்க்யூ பிரதர் அது அந்த இன்ட்ரோ பிளாக் ஏரியாலாம் வந்து இன்டர் பிளாக் படம் இன்டர் விட்டாங்கன்னா கண்டிப்பா அந்த ஸ்கிரீன் ஆஃப் ஆனதுக்கு அப்புறம் நம்ம இவன் நம்ம பாக்குற மாதிரியே இருக்கும் உண்மை அதுதான் இப்ப நான் அந்த மைக்குக்காக நான் சொல்ல இத பாருங்க தேங்க்யூ பிரதர் அவ்வளோ சூப்பர் ஒர்க் பண்ணியிருக்கேங்க நான் சினிமாவில் உங்களை அதிகமாக எங்கேயும் பார்த்தது கிடையாது உங்களுக்கு பேசுனதும் கிடையாது ஆனால் நான் பெர்லியானில் அந்த கொட்டுக்காலிப்பட அவார்டுக்காக விருது நிகழ்ச்சிக்காக நான் போயிருக்கப்ப எனக்கு அங்கேருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு குமாரன் கிட்ட இருந்து இவன் சார் நைட்டு படம் பார்த்தாரு உங்கள்கிட்ட பேசணும்னு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க அவர் மேனேஜர் வினோத் மூலமாக போன் வந்துச்சு எடுத்து பேசினேன் பேசுறப்ப நான் படம் பார்த்தேன் பிரதர் ரொம்ப சூப்பராக இருக்கு உங்களுக்கு இந்த படத்தில் ஒரு நல்ல பேர் எடுக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப சூப்பராக இருக்கு நான் காலையில் வரைக்கும் ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டு படம் பார்த்துட்டு எனக்கு இந்த படம் பெரிய பேர் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு நான் சொல்றது நியாயம் ஓகே என்ன சொல்றது அவர் இவ்வளவு புகழ் இவ்வளவு இத்தனை வருஷம் புகழ் பார்த்தவர் கடந்த ஒரு இருபத்தி அஞ்சு வருஷமா இளைஞர்கள் ஒரு ரிங்டோனாவே இருக்காரு அவரு அப்படி இருக்க அவர் இந்த வார்த்தை சொல்றதுல சாதாரண விஷயமே கிடையாது அவர் அவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றாரு எனக்கு இந்த படத்துல நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு ரொம்ப ரொம்ப நன்றிங்க தேங்க் தேங்க்யூ பிரதர் கண்டிப்பா நீங்க சொல்ற மாதிரி இந்த படம் பிடிச்சிருக்கு நான் நம்புறேன் பிரதர் அதே நேரத்தில் இந்த படம் கண்டிப்பா நீங்க மாதிரி ஒரு நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறேன் பிரதர் ரொம்ப நன்றிங்க பிரத தேங்க்ங்கு பிரத எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி